வணக்கம் நேயர்களே. அதாவது மெட்ரோவுக்கு வந்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு மோடி சொல்லிட்டார். வேற என்ன சொல்லுவார் அவரு? தமிழ்நாடுனாவே தான் அவருக்கு வந்து டெலிட் ஆயிடுச்சு. தமிழ்நாடுங்கிற ஒரு நாடு வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் டெலிட் ஆயிடுச்சு மண்டையில. அது வந்து இந்தியாவில் இல்லாத ஒரு மாநிலம். ஏன்னா இவர் வந்து உள்துறை அமைச்சர், இவர் வந்து பிரதமர். இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாட்டுக்கு உள்துறை அமைச்சரும் இல்ல, பிரதமராகவும் இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாமெல்லாம் அவர் தான் பிரதமர், உள்துறை அமைச்சர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த விதமான சலுகைகளும், எந்த சலுகை தேவையில்லை, நியாயமான கொடுக்க வேண்டிய எதையுமே கொடுக்கறதில்ல. கல்வி கடன் கொடுக்கறது இல்ல, நிவாரண புயல் நிவாரண நிதி, பேரிடர் நிதி எதுவும் கிடையாது, எதுவும் எந்த இதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மெட்ரோவுக்கு மட்டும் எப்படி கொடுப்பாங்க, கொடுக்க முடியும்? ஆனா அவங்க சொல்லியிருக்க காரணம் அபத்தமான காரணம், மக்கள் தொகை குறைவா இருக்குன்னு சொல்லி 2011 எடுத்த அந்த மக்கள் தொகை அடிப்படையில் 2011 அடிப்படையில் மக்கள் தொகை கொடுத்தாலே கோயம்புத்தூர் வந்து 21.5 லட்சம் மக்கள் இருக்காங்க. குறைந்தபட்சம் 20 லட்சம் இருக்கணுமா ஒரு மெட்ரோவுக்கு அனுமதி கொடுக்கணும்னா. கோயம்புத்தூர் அப்பவே 21, அப்புறம் ஏன் இதை வேணாம்னு சொன்னீங்க? இதை விட கம்மியா இருக்கக்கூடிய பாட்னா, போபால், அப்புறம் ஆக்ரா, இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அதான் பீகார்னா உங்களுக்கு இப்போ சந்தோஷம். ஏன்னா பீகார்ல வந்து இப்போ ஒவ்வொரு ஓட்டுக்கும் மக்களுக்கு வந்து நம் பெண்கள் நல திட்டம் சொல்லி எலெக்ஷன் முதல் நாள் வரைக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் போட்டிருக்காங்கன்னா, அதாவது 14,000 கோடி வந்து பீகார் மாநில வளர்ச்சிக்கு கொடுத்த உலக வங்கி நிதியை இவங்க இப்படி பெண்களுக்கு போட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதை வந்து நான் சொல்லல, அங்க இருக்கிற மக்கள், இன்டர்வியூ எடுத்த மக்கள் எல்லாருமே அதைத்தான் சொல்றாங்க. நீங்க நேரடியா எந்த பீகார் மக்களையும் கேளுங்க, அவங்க தான் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நிதிஷ்குமார் வந்து 10,000 ரூபாய் போட்டாரு, எங்க அக்காவுக்கும் எங்க அம்மாவுக்கும் பேர்ல போட்டாரு, அப்புறம் அவர் தானங்க வேணுங்கிற இந்த 10,000த்துக்காக 5 வருஷம் தங்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள் பீகார் மக்கள். ஆனா இந்த வாட்டி தேஜஸ்வி வந்து மிகப்பெரிய திட்டங்கள்லாம் கொண்டுட்டு வரணும்னு நினைச்சிருந்தார், பீகாரை முன்னேற்றணும்னு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து அடிக்கடி பார்த்துட்டு கல்வியில முதல் இடம் கொண்டு வரணும் அப்படின்லாம் நினைச்சு என்னென்னமோ பண்ணாரு. அவருக்கு பட்டநாமம் போட்டாங்க அந்த ஊர் மக்கள். அவங்க அப்படியே தான் இருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மெட்ரோங்கிற விவகாரத்தை வந்து ஒன்றிய அரசு வந்து வேணும்னே பண்ணுது. அதனால இது மிகப்பெரிய தவறு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விஷயத்திலையுமே வந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிர்ப்பா பாதகமா தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால மக்கள் தான் இதை முடிவெடுக்கணும்.